வணக்கம், Rajakali from Benevolent I A S Academy. இந்த கிளாஸ்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ஃபோக்கஸ்டாக இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண அவார்ட்ஸ் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அவார்ட்ஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன அவார்ட்ஸ் யார் யார் ரிசீவ் பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி எக்ஸாம்ஸ்ல வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. அண்ணா விருதை பெற்றவர் யார், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் விருது பெற்றவர் யார், இந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆஹ் உங்களுக்கு அதே மாதிரி மேபி என்னென்ன விருது எதுக்காக வழங்கப்படுதுன்னு மாதிரி கூட கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் தான் இப்போ பார்க்க போறோம் நான். ஃபர்ஸ்ட் அய்யன் திருவள்ளுவர் விருது. ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவர் விருது எதுக்காக வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் நெறி பரப்புற ஒரு பெருந்தகையாளருக்கு தான் இந்த விருது வழங்கப்படுது. இந்த அய்யன் திருவள்ளுவர் விருது மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான விருது. ஓகேங்களா? இதை பெறுபவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மு படிக்காராமு. ஓகேங்களா? ஸோ ரிமைனிங் அவார்ட்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விருதுகள். ஓகேங்களா? ஸோ திருக்குறள்னு சொல்லிட்டாலே இப்போ ரீசெண்டா அது ரிலேட்டட் நிறைய அப்டேட்ஸ் இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இவர் கருணாநிதி, முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர்கள் அறிஞர்கள்லாம் பெருமைப்படுத்துற விதமா நிறைய ஏதாவது அவார்ட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பாரு. ஸோ அது ரிலேட்டடா எப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைத்திங்கள் ரெண்டாவது நாள், அதாவது தைப்பொங்கலுக்கு மறுநாள். ஓகேங்களா? ரெண்டாவது நாளை வந்து திருவள்ளுவர் திருநாளா அவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஓகேங்களா? கருணாநிதி அவர்கள். ஸோ அதே மாதிரி அவரோட முயற்சியால தான் மத்திய அரசால ரெண்டாயிரத்தி நாலுல தமிழ் மொழி வந்து செம்மொழி அப்படின்ற அந்தஸ்தையும் பெற்றுச்சு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய அரசால தமிழ் மொழி வந்து செம்மொழி அப்படின்ற அந்தஸ்தும் கருணாநிதி அவர்கள் பீரியட்ல தான் நமக்கு கிடைச்சது. இது தவிர வந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில வந்து வள்ளுவர் கோட்டம் ஓபன் பண்ணது அவர் தான். பிளஸ் வந்து கன்னியாகுமரியில இருக்கிற அந்த நூத்தி முப்பத்தி மூணு அடி திருவள்ளுவரோட திருவுருவ சிலையை ஓபன் பண்ணதும் கருணாநிதி அவர்கள் தான். ஸோ அதோட வரிசையில பாத்தீங்க அப்படின்னா நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த திருவுருவ சிலை திறந்து அந்த வெள்ளி விழாவை ஒட்டி இந்த டிசம்பர்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கன்னியாகுமரியில இருக்கிற திருவள்ளுவர் சிலையையும் பிளஸ் வந்து விவேகானந்தர் பாறையையும் இணைக்கிற விதமா ஒரு கண்ணாடி இழை பாலத்தை வந்து இப்போ ஓபன் பண்ணியிருந்தாரு. பிளஸ் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல திருக்குறள் நெறி பரப்புற இருபத்தி ரெண்டு தகைமையாளர்களுக்கு பரிசு தொகை, பாராட்டு சான்றிதழ் இந்த மாதிரி எல்லாம் வழங்கியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து வெள்ளி விழாவோட ஸ்பெஷாலிட்டி தான். கண்ணாடி இலை பாலம், விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையவும் இணைக்கிற விதமான கண்ணாடி இழை பாலம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஓபன் பண்ணது. இதெல்லாம் திருக்குறள் விருதுக்கான திருவள்ளுவர் விருதுக்கான டீட்டெயில். மு படிக்காராமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான விருது. ஓகேங்களா? திருக்குறள் நெறி பரப்புற பெருந்தகையாளருக்கு வழங்கப்படுற விருது. இதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் விருது. ஸோ இந்த காமராஜர் விருது யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் முன்னாள் காங்கிரஸ் தலைவரா இருந்த கே வி தங்கபாலு அவர்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. இது தவிர பேரறிஞர் அண்ணா அவார்டு வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல் கணேசன், இப்போ உள்ள திமுக தலைவர் எல் கணேசன் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஸ்பெஷலா வந்து அண்ணா விருது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சமுதாயம் வந்து முன்னேற்றம் காண அயராது பாடுபெற்ற ஒருத்தருக்கு தான் இந்த அவார்டு வந்து கொடுப்பாங்க அண்ணா விருது. ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி ஆறு முதல்ல இந்த அண்ணா விருது வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த எல் கணேசனுக்கு வந்து ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்துல முன்னணியா திகழ்ந்ததுனால ஆஹ் எல் கணேசன் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அண்ணா விருது வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ நாலாவது மகாகவி பாரதியார் விருது. பாரதியார் விருது எதுக்காக வழங்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரதியார் புகழ பரப்புற விதமா கவிதை, உரைநடை இந்த மாதிரியான நூல்களை படைச்சவங்களுக்கு தான் இந்த பாரதியார் விருது வந்து கொடுக்கப்படுறாங்க. ஆஹ் இந்த பாரதியார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவிஞர் க கபிலனுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவர் ஆஹ் விருதை தவிர ரிமைனிங் அவார்ட்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விருதுகள் தான். ஓகேங்களா? ஸோ இது தவிர நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் பதினொன்னு மகாகவி பாரதியாரோட ஆஹ் நினைவு நாளை ஒட்டி நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த நாளையே மகாகவி நாளா அனௌன்ஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? செப்டம்பர் லெவன் மகாகவி நாள். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பொன் செல்வ கணபதிக்கு கொடுத்திருக்காங்க. இந்த விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல்ல ஆஹ் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆஹ் பிளஸ் வந்து இது யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழ் கவிஞர்கள்ல ஒருத்தருக்கு தான் இந்த பாவேந்தர் பாரதிதாசன் விருது வருஷ வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தமிழ் தென்றல் திருவிக்கா விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, மருத்துவ நிபுணரான ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆஹ் இந்த திருவிக்கா விருது யாருக்கு ஸ்பெஷலா கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த தமிழ் எழுத்தாளருக்கு கொடுக்கப்படுற விருது தான் இந்த திருவிக்கா விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல்ல இது வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ரவீந்திரநாத் அப்படி என்ன எழுதினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மருத்துவ நிபுணர் தான். மருத்துவ ரிலேட்டடா நிறைய நூல், ஆஹ் குறு நூல்கள், கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. கவிஞர் நூற்றாண்டுலயும் நிறைய இதழ்கள்லாம் வெளியிட்டிருந்தாரு. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த மருத்துவ ரீதியா மருத்துவ அறிவியல் சார்ந்த நூல்களை எழுதினதுனால அந்த தமிழ் எழுத்தாளர் அப்படின்ற மாதிரியான அவார்ட் திருவிகா விருது வந்து ஜி ஆர் ரவீந்திரநாத்துக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது. ஓகேங்களா? இவரோட அடைமொழியே என்னன்னு பாத்தீங்கன்னா முத்தமிழ் காவலர். ஓகேங்களா? சோ கியாபே விஸ்வநாதம் விருது வந்து யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேமு புதிய வெற்பன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டாயிரம் முதல்ல இந்த விருது தொடங்க தொடங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறந்த தமிழ் அறிஞர்களுக்கு கொடுக்கப்படுற விருது தான் இந்த முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது கொடுக்கப்பட்டது வேமு புதிய வெற்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் சொன்ன அவார்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பரிசு தொகை பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம், ஒரு சவரன்ல தங்க மெடல் கொடுக்குறாங்க. பிளஸ் வந்து ஒரு பரிசு தொகை ஆஹ் உரையா கொடுப்பாங்க. ஓகேங்களா? சைட்டேஷனா உங்களுக்கு கொடுப்பாங்க.
இது எல்லாமே ரெண்டு லட்சம் கோல்டு மெடல் இதெல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் செவன் அவார்ட்ஸ்க்கு. இதுக்கப்புறம் வர தந்தை பெரியார் விருதுக்கும் அண்ணல் அம்பேத்கர் விருதுக்கும் ரெண்டு லட்ச ரூபாய் பரிசு தொகையும் ஆஹ் ஒரு ஒரு சவரன் கோல்டு மெடல் பிளஸ் வந்து மரியாதை உரை இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த தந்தை பெரியார் விருது வந்து யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளரான விடுதலை ராஜேந்திரனுக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து விடுதலை அப்படின்ற பத்திரிகை பத்திரிகை பத்தின ஒரு பர்சன் தான் ராஜேந்திரன் அப்படின்றது. ஓகேங்களா? தந்தை பெரியார் விருது வந்து எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா சமூக நீதி வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பாடுபடுற ஒருத்தருக்கு கொடுக்கப்படுற விருது தான் இந்த தந்தை பெரியார் விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல்ல இந்த அவார்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விருது வந்து பத்திரிகையாளரான விடுதலை ராஜேந்திரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அண்ணல் அம்பேத்கர் விருது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட எம்பி ரவிக்குமாருக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அண்ணல் அம்பேத்கர் விருது வந்து எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இது கொடுக்குற டிபார்ட்மெண்ட்டே பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த அவார்டே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது ரிலேட்டட் அண்ணல் அம்பேத்கர் அவார்டு யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு யாரெல்லாம் வித்துடுறாங்களோ அந்த பர்சனுக்காக கொடுக்கறது தான் இந்த அண்ணல் அம்பேத்கர் விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல்ல இந்த அவார்டு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த அவார்டை பெறுபவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவிக்குமார் தான். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஃபைனலா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது. ஓகேங்களா? ஸோ தந்தை பெரியார் விருதுக்கும் அண்ணல் அம்பேத்கர் விருதுக்கும் பிரைஸ் அமௌண்ட் பாத்தீங்கன்னா டூ லேக்ஸு முத் சாரி ஃபைவ் லேக்ஸு. இதுவே முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருதுக்கான மணி பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு சவரன் கோல்டு மெடல் பிளஸ் வந்து பரிசு சான்றிதழ் இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது வந்து முத்து வாவசிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலைஞர் விருது வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தொண்டாற்றும் ஒருவருக்கு தான் இந்த அவார்டு வந்து வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் இது வந்து இந்த முத்து வாவசி அப்படி என்ன தமிழுக்கு தொண்டா தொண்டு ஆற்றினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நூல்கள் ஆஹ் நிறைய இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. அவரோட ஸ்பெஷலான நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி நீர் போரில் கலைஞரும் தளபதியும் அந்த மாதிரி ஒரு நூல் கூட இவர் இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த தமிழுக்கு தொண்டாற்றும் ஒருவருக்காக கொடுக்கப்படுற இந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முத்து மா வாவசிக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இதை நம்ம பார்த்தோம். திருவள்ளுவர் விருது மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மித்த அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பெருந்தலைவர் காமராஜர் அவார்ட்ல இருந்து கியாபே விஸ்வநாதம் அவார்டு வரைக்கும் டூ லேக்ஸ் பிரைஸ் அமௌண்ட், தந்தை பெரியார் விருது அண்ணல் அம்பேத்கர் five lakhs prize amount plus one sovereign gold medal கொடுப்பாங்க. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருதுக்கு வந்து ten lakhs prize amount plus வந்து ஒரு சவரன் கோல்டு மெடல் பிளஸ் வந்து பரிசு தொகை ஆஹ் இதெல்லாம் பொன்னாடை போர்த்தி வந்து அதை வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த ஸ்பெஷலான அவார்ட்ஸ், அதை வந்து பெறுபவங்களோட லிஸ்ட். ஸோ இதை வந்து கன்ஃபார்மாக படிச்சுக்கோங்க. இதுல இருந்து உங்களுக்கு எப்படியும் கொஷின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? So thank you.